ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து vasthiram வந்து சாமிக்கு வந்து அது மா அந்த பூ மாலையை அப்படி செஞ்சு போகலான்னு பார்க்கலாம். வஸ்திரத்துலேயே வஸ்திரங்கிறது வந்து காட்டன் தான் உங்களுக்கு. காட்டனில் வந்து நம்ம எப்பவுமே திரி செய்வோம் இல்லையா? ஆனால் அந்த திரியே செஞ்சு அது தனித்தனியாக நெய் தீபத்துக்கு அஞ்சு சேர்த்து வச்சு உருட்டி வச்சா நெய் தீபம் செய்யலாம். ஃபஸ்ட்டு அந்த திரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக திரியை எடுத்து லைட்டாக கொஞ்சம் நீளமாக எடுத்து வச்சு கையில் உருட்டுற மாதிரி உருட்டி உருட்டி வச்சுக்கலாம் உங்களுக்கு. இதுதான் ஃபஸ்ட்டு திரின்னு நம்ம சொல்கிறது உங்களுக்கு. இதில் ரெண்டு சேர்த்து வச்சு வைக்கலாம், இல்லாட்டி அஞ்சும் சேர்த்து வச்சு நம்ம நெய்யில் ஊற வச்சு நம்ம நெய் நெய் தீபமும் போடலாம் உங்களுக்கு. இது ஒரே நாள் செய்கிறது கஷ்டமாக இருந்தால் ஃபஸ்ட்டு நம்ம திரி மூடி செஞ்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து வேணுங்கிறப்ப மாலை செஞ்சுக்கலாம். ஒம்பது இந்த மாதிரி தனித்தனியாக செஞ்சு வச்சு ஒம்பது சேர்த்து வச்சுன்னா ஒரு பூ மாதிரி இருக்கும். அந்த ஒம்பது பூ மாதிரி செஞ்சோன்னா ஒரு மாலையே செஞ்சலாம். அது எப்படி செய்யலாம்னு வீடியோ டீட்டெயில் வீடியோ போட்டிருக்கேன். அது வேணுங்கிறவங்க லிங்க்ல அதை இதில் சேனல் நேம் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு வச்சுட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பூ மாதிரி செஞ்சு வச்சு அது ஒம்பது பூ மாதிரி செஞ்சு வச்சு மாலை மாதிரி செய்யலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோருக்கும் ஆடி பதினெட்டு வரலட்சுமி விரதம் நல்வாழ்த்துக்கள்.